வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாம் வந்து குத்துவிளக்கு பூஜை செய்தால் மிகவும் நல்லது. அது வந்து பார்த்திங்கனாக்கா கல்யாணம் ஆகாத பெண்களும் நம்ம வந்து சுமங்கலி பெண்களும் சேர்ந்து நம்ம செய்தால் மிகவும் நல்லதாக கருத கருதப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா தீபத்தில் மும்மூர்த்திகளும் அவர்களின் தேவியர்களுடன் வாசம் செய்வதாக ஐதீகம். திருவிளக்கானது திருவும் மாலும், அதாவது லட்சுமியும் நாராயணரும் இணைந்த சொரூபம்தான் என்ற ஒரு கருத்தாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் தீபத்தின் தகழி, எண்ணெய், திரி, சுடர் ஆகிய நான்கும் பெண்களுக்கு உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நான்கு பண்புகளை உணர்த்துவதோடு தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் என்று நான்கு புருஷார்த்தங்களையும் தரக்கூடியது. விளக்குகளில் அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வதா நினைத்து நாம் தியானம் செய்து பூஜை செய்தால் அவ்வளவு சிறப்பானது. விளக்கு மேல் பாகத்தில் சிவஸ்வரூபம், நடுபாகத்தில் விஷ்ணு ரூபம், அடிப்பகுதியில் பிரம்ம ரூபம் என்று உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம் எந்த ஒரு பூஜை செய்தாலும் பிள்ளையாரை நம்ம நினச்சி சாமி கும்பிட்டு எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் நம்ம வந்து செய்யணும். நாங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து செய்யலாம் செய்ய முடியலனா கூட கோயிலில் போய் நம்ம வந்து திருவிளக்கு பூஜை செஞ்சாக்கா அதில் போய் கலந்துக்கலாம். அப்படி இல்லையா நம்ம வீட்டில் அக்கம் பக்கத்தில் உற்றார் உறவினர், ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி யாராவது இருந்தால் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம வீட்லேயே ஒரு சிம்பிளாக பூஜை செய்தால் அவ்வளோ நல்லதுங்க. இந்த மாடி வெள்ளியில் செய்யக்கூடியது அவ்வளோ சிறப்பான பூஜை. நான் வந்து என்னுடைய கூட இருக்கிறவங்க தங்கச்சி மற்றும் உற்றார் உறவினர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பிள்ளையார் பூஜையை செய்து ஆரம்பிச்சுக்கலாம். ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தபடி போற்றுகின்றேனே என்று பிள்ளையார் பூஜையை நம்ம ஆரம்பித்து எல்லாமே செய்யணும். இப்போ வந்து திருவிளக்குக்குரிய போற்றி நூற்றி எட்டு போற்றி இருக்குது, அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புலர்பாய் போற்றி, ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகம் நிறைந்திருப்பாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருப்பாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேழுலகமும் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாக பெரியோய் போற்றி, பேரின்பம் பெருக்காய் போற்றி, பேரருட்கடலாம் போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகத் தொழுத்து மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கொடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி, மங்கள நாயக மாமணி போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, ஓம் மரவளர் நாயகி அம்மே போற்றி. மின் ஒளியம்மையாய் விளக்கே போற்றி. மின் ஒளி பிழம்பாய் வளர்த்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கூர சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காய் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரி எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரணிய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி. ஓம் சுடரே போற்றி. ஓம் ஓதும் உன் உள் ஒளி விளக்கே போற்றி.